ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்லேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. நிறைய நியூ கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ஒரு வீடியோ எடுத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா super super colour, super super டிசைன்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் சாரியோட விலைலாம் கேட்குறீங்க. இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை ஃபோனோ பண்ணிங்கன்னா அவங்க ரேட்டு, கலர்ஸு, நிறைய டிசைனை கூட உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்பாங்க. ஸோ அவங்களோட குரூப்பில் கூட அவங்கள இணைச்சிடுவாங்க. ஸோ அப்பப்போ அப்டேட் வர்றதை உங்களுக்கும் கிடைக்கும். அதனால் இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம்
என்ன சாரீஸ் வந்திருக்கு புதுசாக?
பாய். இப்போ புதுசாக வந்து இப்போ இது வந்திருக்கு பாய்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காட்டி விட்ருங்க. நிறைய கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
நிறைய இருக்குது பாய். இப்போ இப்போ வந்து இந்த மாதிரி சேலை வந்திருக்கு பாய்.
என்கொயரி வந்துச்சா ஏதாவது?
இப்போ ஸ்பெஷல் சேரீ இது வித்தியாசமாக இருக்குது.
இது இது பேர், இது என்ன பேர் பாய்?
இது இது வந்து அரபிக் குயின் இதுக்கு பேர்.
இது அரபிக் குயினா?
ஆமாம், அரபிக் குயின் நல்லாயிருக்கும். இது ஒரு டிசைனு நல்லா நிறைய போட்டிருக்கு. இது ஒரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் பாய். நல்லா சூப்பராக இருக்கும். அதில் எல்லாமே வித்தியாசமான டிசைன். இது நேஷ்னல் டே ஸ்பெஷல்னு இது நல்லா இப்போ வந்தது லேட்டஸ்ட்டாக. இது வந்து அதே மாதிரி இது ஒரு கல்யாண மாலை என்னமோ இது ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், இது ஒரு டிசைன். இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா வித்தியாசமாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அப்படி அழகான டிசைனாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. நல்லா ஃபங்க்ஷனுக்குலாம் நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபுல்லாக செட்டு செட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி எல்லாம் அஞ்சு அஞ்சு கலர் வரும் பாய்.
எத்தனை கலர் இருக்குது பாய் இதெல்லாம்?
நாலு கலர் அஞ்சு கலர் அப்படி செட்டு செட்டாக ஃபுல்லாக இருக்கும் பாய். எல்லாம் எல்லா கலர்லேயும் இருக்குது. இதில் ப்ளூ ஒன்று இருக்குது, கிரே ஒன்று இருக்குது, லைட் லைட் க்ரீம் கலர்கள் இருக்குது. இந்தாங்க இந்த லைட்டு. இந்த டிசைன் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா க்ரீம் கலர் ஒன்று, இது ஒரு டிசைன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் பாய் எல்லாமே. அப்படி அழகான டிசைனாக இருக்குது எல்லாம்.
அதில் பல பலன்னு மின்னுதே, மூஞ்ச பார்க்கலாம் மாட்டுங்க,
ஆமாம், அப்படி இருக்கும் பாய். எப்படியா எல்லாம் கண்ணாடி மாதிரி இருக்கும். எல்லாம் நேஷ்னல் டே நேஷ்னல் டே ஸ்பெஷல்னு இப்போ நிறைய போட்டிருக்கு பாய்.
கண்ணாடி மாதிரி இருக்கு.
இப்போ இப்போ நிறைய போகுது.
சரி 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 சரி,
இப்போ தான் இதுதான் எல்லாம். அடுத்து வந்து இதை ஒன்று பாருங்க பாய், பியூட்டிஃபுல் டேன்னு ஒன்று.
அது சரி. இப்போ தான் உடைக்கிறீங்க, புதுசாக இப்போ தான் இறங்கியிருக்கு.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இப்போ வந்துருக்கு பாருங்கள், பியூட்டிஃபுல் டேடு. இப்போது நல்லாயிருக்கும். புதுசாக வந்து ஃப்ரெஷ் நல்ல மாடல் எல்லாம்.
நல்லா சூப்பராக இருக்கும். கம்பி வந்து கீழே வந்து நிறைய கம்பி வரும், மூணு பட்டை மாதிரி வரும்.
அது மடக்கி காட்டுங்க பாய், இப்படி தூக்கி காட்டுங்க.
மேலே ஒவ்வொரு கம்பியாக வரும். உள்ள கீழே மூணு பட்டை, மேலே ஒவ்வொரு ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு பட்டையாக வரும். இது இது நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க இது லைட்டு.
ஆ ஆ அது ரீசனபிளான ப்ரைஸாக இருக்கும் அது.
அதான் ஆமாம்,
ஆ சரி சரி, ஓகே பாய். அடுத்த கலரை காட்டுங்க.
இதில் கலர்ஸ் இருக்குது நிறைய. தரேன். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன், இதுவும் நல்லாயிருக்கும். அதிலே பியூட்டிஃபுல் டேல இது ஒரு டிசைன், இது ஒரு கலரு. இதெல்லாம் வந்து இப்போ இப்போ தான் போய் வந்துச்சு எல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் இதெல்லாம்.
ம்
இந்த பாருங்கள், அந்த ப்ளூ கலர் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்திருக்கு எல்லாம்.
நம்ம சப்ஸ்கிரைபரை புதுசாக இறக்கிருக்கீங்க.
ஆமாம், நம்மள்ட்ட வந்து வாரம் வாரம் வந்துடும் எல்லாம்.
ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது நம்மள்ட்ட. எப்போவுமே அப்டேட்டில் வந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே.
இப்போ இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் அவங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க.
இது ஒரு கலர், எல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே ஃபுல்லாக பதினஞ்சு பீஸ் செட்டு இருக்கும்பா அப்படியே ஃபுல் செட்டு இது எல்லாமே.
ம்
இந்தாங்க, இது ஒரு டிசைன், இதையும் பாருங்கள், இது நல்லாயிருக்கும். நல்லா வித்தியாசமான டிசைன், நல்ல அழகான கலர் எல்லாமே. இது வந்து லைட் பச்சைம்பாங்க, கிளி பச்சைம்பாங்க. இது இது நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் வந்தோடனே இதெல்லாம் போயிடுச்சு. நான் ஸ்பெஷல் எல்லாமே நல்லா அழகான கலர், மயில் கலர் இதுக்கு பேர்.
ம்
மயில் கலர் நல்லா நிறைய போகுது இதெல்லாம். இப்போ மயில் கலரில் இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் போய் எல்லாமே. நாங்கள் இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பாருங்கள்,
கலர் நல்லா இருக்கா?
நல்ல வித்தியாசமான கலர், நல்ல கலர் எல்லாமே. இப்போ அப்டேட்டடான கலர் எல்லாமே. டார்க் பச்சை, இது லைட் பச்சை, இது டார்க் பச்சை. இது ஒரு டிசைன், அது ஒரு எல்லாம் மூணு டிசைன், எல்லாம் பதினஞ்சு செட்டு போய் அப்படியே ஃபுல்லாக ஃபுல் செட்டு எல்லாத்துலேயும் கலர் இருக்குது.
ம் எல்லாத்துலேயும் கலர் இருக்குது.
உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு தரலாம். எந்த இதுவும் பண்ணாதே. நம்மள்ட்ட வந்து எல்லாமே வந்து ஸ்பெஷல் தான் எல்லாமே. நேஷ்னல் டே ஸ்பெஷல்னு நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ எடுக்கலாம் நீங்கள். நாங்கள் இது ஒரு கலர், இதையும் பாருங்கள். அரபிக் இதுலேயும் இது நல்லாயிருக்கும்.
இது ஒரு கலரு. அதே மாதிரி பெரிய பட்டையிலையும் நிறைய புது டிசைன்லாம் நிறைய வந்திருக்கு.
ஏதோ கதாநாயகின்னு வந்து சொல்லிட்டு சொன்னாப்புலே பாய், புதுசாக டைலாக்லாம் வேறு சொன்னார்.
ஆமாம், இது கதாநாயகின்னு இப்போ வந்திருக்குது இந்த மாதிரி உள்ளது.
ம்.
அதில் கலர்ஸு அதுதான் அதே மாதிரி மூணு டிசைனு அப்படியே பதினஞ்சு பீஸ் எல்லாமே.
அது கலரை காட்டிடுங்க.
ஆமாம், இது ஒரு கலரு. இந்தாங்க, இது ஒரு கலரு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து இப்போ வந்து கீழே வந்து பெரிய பட்டை, மேலே எல்லாம் சின்ன சின்ன பட்டையாக இருக்குது எல்லாம்.
அதை பிடிங்க அப்படியே. ஓகே பாய்.
இந்த அதுலேயே பச்சை இந்த வயலட் கலர் இருக்குது. எல்லாம் எல்லாம் சீலோடு வரும் போய் அப்படியே.
ம்.
உங்களுக்கு வந்து ஜப்பான் மேட் இன் ஜப்பான்னு போட்டு அடித்து சிங்கப்பூர் சேலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படியே. நம்மள்ட்ட எந்த இதுவும் இருக்காதில்ல. இந்த பாருங்கள், ஃபுல் சீலோட வருவா எல்லாம். அதே மாதிரி இங்கே மாதிரி மென்ஷன் பண்ணி வச்சோமா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேட் இன் ஜப்பான் எல்லாத்துலேயுமே சேலையில் வந்து ஃபுல்லாக அடித்து வரும் பாய் நம்மள்ட்ட. அதுதான் அந்த இடத்துல கட் பண்ணுற இடத்துல எல்லாத்துலேயும் வரும். அதுதான் ஒரிஜினல் சேலைக்கு அதுதான்.
ம்.
இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, வேண்டாம் தர்றேன் பாருங்கள்.
இல்லை வே காருங்க, காட்டுங்க காட்டுங்க.
இந்த இதையும் பாருங்கள் பாய், இது ஒன்று, இது ஒரு டிசைன். அதுலேயே இந்த கதாநாயகி இது ஒரு கலர், இது ஒரு கலரு, ரோஸ் கலர் நல்லா வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொன்றும். இதெல்லாம் ஸ்பெஷல் டிசைன் எல்லாம். இந்தாங்க, இது ப்ளூ கலரு, இது ஒரு கலரு. அதுலேயே லைட் ரோஸ் இருக்குது, வயலட் கலர் இருக்குது. அது டார்க் ரோஸு, இது வயலட் கலரு. இந்த கதாநாயகி எல்லாம் ஸ்பெஷலாக வந்தது இதெல்லாம். இப்போ லாட் லாஸ்ட்டாக வந்த டிசைன் எல்லாமே. இதை பாருங்க, இதுவும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்குது இதெல்லாம். நல்லா அழகான டிசைனும். உங்களுக்கு வந்து கீழே வந்து பெரிய பட்டை, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பட்டையாக மூணு பட்டை இருக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்து இன்னும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு பட்டை அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அப்படியே சேலை ஃபுல்லாக ஜரி தான் இருக்கும் உங்களுக்கு. பட்டை ஜரி சேலம்பாங்க இதுதான்.
ஆ
சிங்கப்பூர் சாரி, ஒரிஜினல் சாரி நம்மள்ட்ட தான்.
சரி சரி சரி.
எல்லா கலரும் காமிச்சிட்டிங்க. அதில்
ஆமாம், அதில் இருக்குது. அதுதான் செட்டு ஃபுல்லாக இருக்குது. பதினஞ்சு பீஸ் அப்படியே.
பதினஞ்சு பீஸ் இருக்கா? எல்லா கலரும் வேண்டாம் வாங்கி.
அது அதில் மூணு மூணு டிசைன் வரும்.
சரி சார்.
பதினஞ்சு பீஸ் மொத்தமாக வரும் எல்லாம். என்ன கலரில் எத்தனை எத்தனை வேணுமோ எத்தனை வேணாலும் தருவோம் உங்களுக்கு.
ஆ.
கலர் இது இது நல்லாயிருக்கும். இதுவும் இதுவும் மயில் மயில் கலர் உள்ளது கலரு. இதுக்கு பேர் கதாநாயகி. இதுக்கு பேர்.
ம்
இந்தாங்க, இந்த டார்க் பச்சை ஒன்று இருக்குது, இதையும் பாருங்கள். எல்லாத்துலேயும் காமிக்கிறேன் உங்களுக்கு. எது வேணுமோ எடுக்கலாம். உங்களுக்கு செட்டு வேண்டாம் சொல்லுங்கள். நம்பர் நம்பர் இருக்குது, நம்ம கடை நம்பரு.
ம்
கடை நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் உங்களுக்கு வந்து எல்லா செட்டு எல்லா சேலையும் உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம் எல்லாத்தையும். எது வேணுமோ நம்ம குரூப்பில் சேர்த்து விடலாம்.
அவங்கள குரூப்லேயும் சேர்த்து விட்ருவீங்களா?
யார் வேணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும், குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுடலாம் எல்லாத்தையும்.
நீங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணுறது அவங்களுக்கு போய் கிடச்சிரும்.
ஆமாம்.